பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவது தொடர்பான இடைக்கால அறிக்கையை ககன்தீப் சிங் பேடி தலைமையிலான குழு தமிழக அரசிடம் சமர்ப்பித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தலைமை செயலக ஊழியர்கள் கருப்பு பட்டைகள் அணிந்தபடி பணிக்கு வந்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நம்முடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் பாவேந்தர். பாவேந்தர், தற்போது அங்குள்ள சூழல் என விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம். பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்துவது தொடர்பாக திமுக அரசு அதனுடைய தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்திருந்தாங்க. ஆனால் 4.5 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை அதை அமுல்படுத்த முடியாத சூழல் என்பது ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா குறிப்பாக அரசு ஊழியர்கள் மத்தியில் இது பெரும் புரட்சி ஏற்படுத்தியிருக்கு. இதனால் பல்வேறு இடங்களில் பல கட்ட போராட்டங்கள் என்பது நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இதனை சரி செய்வதற்காக பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்களை குறித்து ஆராய கடந்த பிப்ரவரி மாதம் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் ககன்தீப் பேடி தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைச்சிருந்தாங்க. இந்த குழு மாநில அரசின் நிதிநிலை மற்றும் பணியாளர்களின் கோரிக்கைகளை கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரையின்படி 9 மாதங்களில் அரசிற்கு அழங்க வேண்டும் என்று தெரிவிச்சிருந்தாங்க. அதன்படி குழு 194 அரசு பணியாளர்கள் சங்கங்களுடன் 9 சுற்றுகளாக கூட்டங்களை நடத்தி மேலும் இந்திய ஆயுள் காப்பீட்டு கழகம்னு சொல்லக்கூடிய LIC மற்றும் அதன் சம்பந்தப்பட்ட நிதி நிறுவனங்களுடன் பல்வேறு கலந்தாய்வு கூட்டங்களை நடத்தி தமிழக அரசுக்கு தெரிவித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓய்வூதிய குழு தற்போது கடந்த 30ஆம் தேதி ஒரு இடைநிலை அறிக்கை என்பது கொடுத்திருக்காங்க. இந்த இடைநிலை அறிக்கை என்பது இந்த தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தின் சார்பாக முற்றிலுமாக எதிர்த்திருக்காங்க. ஏனென்றால் அரசு கொடுத்த அந்த கடந்த 9 மாதங்கள் அறிக்கை சமர்ப்பிச்சிருக்கணும். அப்படி இல்லையா அதன் பிறகு கொடுத்த அந்த 6 மாதங்களில் சமர்ப்பிச்சிருக்கணும். ஆனால் இப்போ அது எதுவுமே இல்லாத சூழலில் தற்போது சமர்ப்பிப்பது என்பது அரசுக்கு புற வழியில் இதனுடைய அறிக்கை சமர்ப்பித்ததுக்கு சமம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இது பற்றி விளக்குவதற்காக தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கத்தினுடைய தலைவர் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த பட்டையை அணிஞ்சு எதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, இதை பற்றி முழுசாக சொல்லுங்களேன்.
இல்லை, தேர்தல் கால வாக்குறுதியான பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றாமல் 4.5 ஆண்டுகள் போது இன்னும் ஒரு 6 மாதத்தை தேர்தல் வரப்போகுது. இன்னும் நிறைவேற்றுவதற்கான எந்த வழிமுறையும் அரசு மேற்கொள்ளாமல் ஒரு ஓய்வூதிய குழுவை அமைத்தது. அது கடந்த செப்டம்பர் 30க்குள்ளே அறிக்கையை தரணும்னு சொன்னாங்க. ஆனால் இறுதி அறிக்கை கொடுக்காம இடைக்கால அறிக்கைன்னு கொடுக்குறாங்க. இடைக்கால அறிக்கை என்பது தேவையில்லை. இடைக்கால அறிக்கை கொடுத்து விரைவில் இறுதி அறிக்கைன்றாங்க. விரைவில் என்ற வார்த்தைக்கு யாராலையும் காலக்கெடு என்பது நிர்ணயிக்க முடியாது. அது 6 மாதம் ஆகலாம், 1 வருஷம் ஆகலாம், இல்லை அடுத்து வர கவர்மெண்ட்டு போகலாம். நாங்களுக்கு இன்னும் நிறைய தரவுகளை சேகரிக்க வேண்டியிருக்குன்னு சொல்கிறாங்க. நிறைய பேரோட கலந்து ஆலோசிக்க வேண்டுன்றாங்க. சொல்லக்கூடிய அனைத்து காரணங்களும் அவர்கள் சொல்கிறது, கால நீட்டிப்பு சொல்கிறது ஒன்று கூட நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாதது, நகைப்புக்குரிய விஷயங்கள். அதுதான் ரொம்ப பார்க்கணும். கிட்டத்தட்ட 10 லட்சம் பணியாளர்கள் தான் இருக்காங்க. அவர்களோட டேட்டாவை அனலைஸ் பண்ணுன்றாங்க. இன்றைக்கி இருக்கிற தொழிற் புரட்சி, தகவல் புரட்சி நேரத்தில் பல ட்ரில்லியன் கணக்கான கோடிக்கணக்கான டேட்டாக்களையே மிக சுலபமாக சில மணி துளிகள்லையே பண்ணுறது இவங்க 6 மாதமாக உட்காந்து தூங்கிட்டு இருந்தாங்களா? அதை நம்ம கேட்குறோம். 6 மாதமாக என்ன வேலை செஞ்சீங்க? எங்களோட பேச்சுவார்த்தையை நடத்தின்னு ஒரு கண் துடைப்பு நாடகம் நடத்துகிறாங்க. எல்லாரையும் கேட்டுக்கிட்டாங்க, அவ்வளோதான். அதில் எல்லா சங்கங்களும், talamai seyalagam சங்கம் கூட இல்லை, தமிழகத்தில் அனைத்து சங்கங்களும் நீங்கள் பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிக்கணும், எக்காரணத்தை கொண்டும் கால நீட்டிப்பு வாங்கக்கூடாது என்பதுதான் முதன்மையான எங்களோட வேண்டுகோளாக வச்சோம். ஆனால் இது வந்து 30/9க்குள்ளே மொதல் இந்த குழுவுக்கு 9/5/2025 ஃபார்ம் பண்ணாங்க. அப்போது 9 மாதங்கள் சொன்னாங்க. அப்படின்னா நவம்பர் எண்ட் ஆயிரும். அதனால தான் அப்புறம் நாங்கள் ஜாக்டோஜியோ பல்வேறு அமைப்புகள் முதல்வர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. அப்புறம் 110 விதியில் குறைச்சார் 6 மாதமாக. ஆனால் 110 விதியில் சொன்னதையே இந்த அதிகாரிகள் மதிக்கலை. அதுதான் இருக்கிறதுலே கொடுமை. அப்போ முதல்வரோட அறிவிப்பையோ 110 விதியையோ மதிக்காமல் இந்த அதிகாரிகள் செயல்படுறாங்க. அப்போ ஆட்சியை நடத்துபவர்கள் யார் என்ற கொஸ்டின் இங்கே வருது.
இந்த இடைக்கால அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்க சார்?
அதனால்
அதை பற்றி ஏதாவது தகவல் கிடைச்சிருக்கு?
ஒன்றுமே கிடையாது. இடைக்கால நீங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இடைக்கால அறிக்கை அரசிடம் வழங்கப்பட்டது. யார்கிட்ட கொடுத்தீங்க? சிஎம்கிட்ட கொடுத்தீங்களா? அமைச்சர்கிட்ட கொடுத்தீங்களா? தலைமைச் செயலாளர்கிட்ட கொடுத்தீங்களா? இல்லைன்னா நீதித்துறை செயலாளர்கிட்ட கொடுத்தீங்களா? எந்த விதமான தகவலும் இல்லை. இடைக்க என்றைக்குமே ஒரு கமிட்டி ரிப்போர்ட் வெளியே வராதுன்னு வச்சுக்கோங்க, அது ஒரே மர்மமாக இருக்கும். ஏன்னா இதற்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா பேரில் அமைக்கப்பட்ட அந்த சாந்தா சீலா நாயர், அப்புறம் ஸ்ரீதர் வந்தார். அந்த குழு அறிக்கையை அமைச்சு நாங்கள் ஜாக்டோஜியோ நீதிமன்றம் வரைக்கும் போய் தான் அறிக்கையே அரசிடம் அளிக்கப்பட்டது. அது அறிக்கை முன்னாள் அரசு பீரியடில் 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. இவங்க வந்து 4.5 வருஷம் ஆச்சு. அந்த அறிக்கை என்னன்றது இன்னும் ஏன்னா எங்களுடைய நாங்கள் தொடர்பான ஒரு அறிக்கை குழு, அந்த அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. அது மாதிரி தான் எந்த அறிக்கையும் வெளியே, இது இடைக்கால அறிக்கை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சொல்கிற 3 ஓய்வூதிய திட்டங்களை, பழைய ஓய்வு திட்டம், இந்த பங்களிப்பு இப்போ நடைமுறையில் உள்ள தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் ஒன்றிய அரசோடது. அந்த பங்களிப்புடன் ஓய்வு திட்டத்தில் பென்ஷனே கிடையாது. அதில் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. அந்த ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது, அதில் நம்ம மெம்பரே கிடையாது. PFRDன்னு சொல்லுவோம், பென்ஷன் ஃபண்ட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, அதில் நம்ம மெம்பரே கிடையாது. அப்போ அதில் போய் என்ன ஆராய்ச்சி பண்ணுறீங்க? அது இல்லாமல் நிதி நிறுவனங்களோட ஆராய்ச்சி பேசணும், எல்ஐசியோட பேசணும், ஒன்றிய அரசோட பேசணும், பல ஃபில்த்தி ரீசன் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி நகைப்புக்குரிய பல காரணங்களை சொல்லியிருக்காங்க. ஒன்றுமே ஏற்புடைய கிடையாது.
இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இதனோட பலன், இதனோட விளைவு என்பது எதிரொலிக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
அரசு ஊழியர்கள் மத்தியில் இது எந்த அளவுக்கு பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு? இது உண்மையிலுமே கண் துடைப்பு நாடகம் தான் இந்த குழு அமைச்சது.
குழு அமைச்சது கண் துடைப்பு நாடகம். இப்போ இடைக்கால அறிக்கை என்பதும் கண் துடைப்பு நாடகம். ஏன்னா டேட்டை நேராக எக்ஸ்டென்ஷன் வாங்காமல் புறவாசல் பைபாஸ் வழியாக பண்ணுற வேலை. அதனால் எதையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதெல்லாம் நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் வந்தீங்கன்னா ஏற்றுக்கலாம். முடிய போகிற காலத்தில் இது மாதிரி செய்ய வேண்டும் என்பது அரசுக்கு இப்போ இருக்கிற ஒரு சுமூகமான சூழ்நிலையை குலைக்கக்கூடிய செயலில் இந்த ஓய்வு செஞ்சுட்டு இருக்கு. இது முதல்வர் உடனடியாக தலையிட வேண்டும். தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வு திட்டத்தை அறிவிக்க வேண்டும். அதை எதிர்த்த இந்த ஓய்வூதிய குழுவை வந்து இடைக்கால அறிக்கை கொடுத்ததையும் எதிர்த்து தான் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கமானது இந்த கருப்பு பட்டை அணியும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது.
முதற்கட்டமாக இந்த கருப்பு பட்டை அணியும் விஷயத்தில் ஈடுபட்டுறீங்க, அடுத்த கட்டமாக என்ன முன்னெடுக்க போறீங்க?
இந்த விஷயத்தை பொறுத்தவரை இதில் பாதிக்கப்பட்டவர்கள் பழைய ஓய்வூதிய திட்டம் என்பது இன்றைக்கு கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் வந்துட்டாங்க. இது வந்து தமிழ்நாடு தலைமைச் செயலக சங்கம் மட்டும் இல்லை, தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஜாக்டோ ஜியோ வரும் 8ஆம் தேதி கூடுகிறது. அடுத்த கட்ட போராட்ட நடவடிக்கைகளை எடுப்பதற்கான ஒரு சூழலை அரசு ஏற்படுத்தி எங்களை போராட்ட களத்துக்கு தள்ளுவது அரசு தானே தவிர இதில் எந்த வேலையும் இல்லை. இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா தேவையில்லாத விளைவுகளை 26 தேர்தலில் சந்திக்க வேண்டும் என்பதை நாங்கள் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இனிமேல் இந்த பழைய ஓய்வூதிய திட்டம் உங்களுக்கு கொடுக்காம இருக்காங்களா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன சார் நினைக்க சொல்ல முடியும்? இவ்வளோ பேர் போராடுறாங்க, போராடியே எங்களுக்கு கிடைக்கல. இதில் எவ்வளோ ஜனங்க வந்து கஷ்டப்பட்டுனுக்குறாங்க இந்த மாதிரி இப்போ பென்ஷன் கிடைக்காம. அது இவ்வளோ முதலமைச்சர் மனம் இறங்கி இதை கொடுத்தாருன்னா எங்கள் குடும்பமும் பிழைக்கும், எல்லா குடும்பமும் பிழைக்கும் சார். சரி, ஒரே ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன்.
தமிழ்நாடு அரசு தொடர்ந்து அரசு அதிகாரிகளுடைய அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தாம அவர்களுக்கு நாடகம் நடத்தி வருவதாக தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக இது நேரடியாக கொடுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இடைக்கால அறிக்கையாக ஏன் பின் வாசல் வழியாக வந்து கொடுக்கணும் அப்படின்ற கேள்வி வச்சிருக்காங்க. இது தொடர்பாக சங்க நிர்வாகிகள்கிட்ட பேசும்போது 2026 அந்த தேர்தலில் அவங்க பின்விளைவுகளை சந்திப்பாங்கன்ற தெரிவிச்சிருக்காங்க.
முழு விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.